ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு அரைக்கட்டு புதினா வாங்கிட்டு வந்திருந்தோம். அதில் புதினா இலைகள்லாம் எடுத்துகிட்டு அந்த தண்டு இருக்குல்ல, அதை தான் நட்டு வைக்கலாம் அப்படின்ட்டு தண்ணியில் போட்டு வச்சுருந்தேன். ரெண்டு நாள் ஆச்சு. இன்றைக்கி எடுத்து நடலான்ட்டு எடுத்து அதை ரெண்டாக கட் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா ஒரு ஆறு இன்ச்சு இருந்தால் போதும். நான் ஏற்கனவே இந்த மாதிரி செஞ்சுருக்கேன். நல்லா புதினா சூப்பராக வளர்ந்துருக்குது. மண்கலவையெல்லாம் ரெடியாக இருந்துச்சு. அதில் கோகோ பீட்டு, மண்புழு உரம், செம்மண் அதெல்லாம் போட்டு ரெடியாக தான் இருந்துச்சு. கீரை வளர்க்கலான்ட்டு தான் அந்த க்ரோ பேக்கில் எல்லாம் ரெடியாக வச்சுருந்தோம். இப்போ வந்து அந்த புதினாவை நட ஆரம்பிச்சிட்டேன். ஒரு கண்ணாடி பாட்டிலில் தண்ணி ஊற்றி அதில் இந்த தண்டை வச்சிட்டோன்னா ஒரு அஞ்சாறு நாள்லேயே வந்து வேர் வந்துடும். அதுக்கப்புறம் எடுத்து கூட நம்ம தொட்டியில் நடலாம். புதினாவுக்கு டெய்லி தண்ணி ஊற்றணும், இல்லைனா வாடிடும். அதே மாதிரி சன்லைட் அதிகமாக இருக்கக்கூடாது, பார்ஷியல் சன்லைட் தான் இருக்கணும். நம்ம அந்த செடியிலேருந்து வந்து தண்டு எடுத்து வைக்கிறப்ப நல்ல தண்டாக பார்த்து எடுத்து வைக்கணும். அதில் வந்து கொஞ்சமாவது நுனியில் வந்து இலைகள் இருக்க மாதிரி பார்த்துக்கணும். சீக்கிரமாக அப்போ தான் வந்து வேர் வளர்ச்சியும் இருக்கும், நல்லா வந்து வரும். புதினா வேகமாக வளரக்கூடியது. கட் பண்ண கட் பண்ண நிறைய வளரும்.